என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த இரண்டு மூன்று நாட்களுக்கு என்னுடைய எனது தொலைபேசியில் அழைக்கும் சாய் சகோதரிகள், இந்த பொள்ளாச்சி விவகாரத்தை இனி எங்கும் நடக்கக்கூடாது சாய்ராம், பெண்களுக்கு ஏற்படும் இந்த அநியாயத்தை பாபா ஏன் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார், இவற்றை தடுக்க மாட்டாரா என்று பலர் என்னிடம் போன் செய்து பேசியிருக்கிறார்கள். உண்மையில் அந்த சம்பவம் மிகப்பெரிய மன வேதனையை எனக்கு தந்திருக்கிறது. அங்கு தவறு செய்யும் பிள்ளைகள் அனைவரும் மிகவும் இளம் வயது பிள்ளைகள். இது கொடுமையான விஷயத்தை என்னவென்னா, இதுல பெரும் பங்கு அவர்களுடைய தாய் தந்தையருக்கு உண்டு என்பதை நாம் மறக்கக்கூடாது. எந்த ஒரு குழந்தையும் பிறக்கும் போது நல்லவனா கெட்டவதாக பிறப்பதில்லை. தாயுடைய வளர்ப்பில்தான் ஒரு மகன் நல்லவனாகவும் கெட்டவனாகவும் மாறுவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. மற்றும் இந்த சமுதாயம் ஒருவனை நல்லவனாகவும் வாழ செய்யும் அல்லது கெட்டவனாக வாழ செய்யும் என்பதை நாம் முதலில் உணர வேண்டும். பெரும்பாலும் பக்தர்களுக்கு நான் சொல்லும் ஒரே அறிவுரை, தன்னுடைய குழந்தைகளுக்கு முதலில் தெய்வ பக்தியை கொண்டு வர வேண்டும். ஏனென்றால் தெய்வ பக்தி, அதுவும் உண்மையான தெய்வ பக்தி. தெய்வ பக்தியில் பல வகையில் இருக்கிறது. ஏதோ போகும்போது சாமி கும்பிடுவதல்ல, அல்லது ஏதோ கோயிலுக்கு போய் வணங்கு வணங்கினால் மட்டும் தெய்வ பக்தி என்பதையெல்லாம் மீறி நாம் வாழ வைக்கும் தெய்வம் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறது. நாம் எந்த ஒரு செயல் செய்தாலும் அவற்றை கவனித்துக் கொண்டிருக்கிறார். கடவுள் நம்மை கவனித்துக் கொண்டிருக்கிறார் என்ற எண்ணம் அந்த குழந்தைகளுக்கு சிறு வயதிலேயே வர வைத்து விட்டால் இதை போல சம்பவங்கள் நடப்பது குறையும். நாம் அனைவருமே கோயிலுக்கு குழந்தைகளை அழைத்து செல்வோம், கும்பிட்டு விட்டு வந்து விடுவோம். ஆனால் வீட்டில் ஒரு நாளும் குழந்தைகளோடு நம் குடும்பத்தோடு ஒரு நாளும் இது நாள் வரை கும்பிட்டது கிடையாது என்பதே உண்மையாக இருக்கும். காரணம், காலையில் பசங்களை எழுந்து படி படி சொல்வோமே கண்டி யாரும் போய் வா கடவுள் முன்னாடி உட்கார்ந்து கும்பிடு என்று எந்த ஒரு பெற்றோரும் சொன்னதாக எனக்கு தெரிய வராது. காரணம், காலையில் ஏழு மணிக்கு பள்ளிக்கு செல்லும் குழந்தைகளை நாங்கள் எப்படி சாய் உட்கார்ந்து கும்பிட வைக்கிறது என்ற கேள்வி வருகிறது. உண்மையில் அந்த குழந்தை பல்லு விளக்குவதற்கு நேரத்தை செலவழிக்கும், அல்லது காலை கடனை முடிக்க நேரத்தை செலவழிக்கும், அல்லது எழுந்து சாப்பிடுவதற்கு நேரத்தை செலவழிக்கும். அந்த ஒரு செயலை போல கடவுளை கும்பிடுவதற்கும் நேரத்தை செலவழிக்க வேண்டும் என்ற உண்மையை நாம் அந்த குழந்தை மனதிலே நாம் பசுமணி பசுமரத்தில் அடிக்கும் ஆணியைப் போல அடித்து விட வேண்டும். குழந்தை எழுந்தவுடன் நேராக சென்று கடவுளை வணங்கிவிட்டு பிறகு தன்னுடைய கடமைகளை செய்வதற்கு நீங்கள் பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். முதலில் அந்த பழக்கம் உங்களிடமிருந்து தொடங்க வேண்டும். ஏனென்றால் ஒரு தாய் தன் பிள்ளையை மிக சிறப்பாக வளர்த்தினால் அவனால் இந்த எதிர்காலத்தில் இந்த சமுதாயம் சிறப்பாக இருக்கும்.
ஆனா நாம் எல்லாருமே என்ன சொல்றோம்னா, பையனை படி படி படின்னு தான் சொல்றோம். கண்டி மனுஷனாக மாறுவதற்கு தெய்வ நம்பிக்கை மட்டுமே அவனுக்கு துணை இருக்கும் என்பதை நாம் மறந்து விடுகிறோம். படிப்பு நமது அறிவை வளர்க்கும், கடவுள் நம்பிக்கை நல்ல மனிதனாக நம்மை மாற்றும். கடவுள் நம்பிக்கையற்ற அந்த மனித மிருகங்களால் பல பெண்களுடைய வாழ்க்கை சீரழித்து இருக்கிறது. இதற்கு பெரும் காரணம் அவர்கள் பெற்றோர்களைத்தான் நான் குறை கூறுவேன். எனவே நாம் வருங்காலத்தில் நம்முடைய பிள்ளைகள் நல்ல குடிமகனாகவும் நல்ல ஒரு மனித பண்புள்ள மனிதனாக மாறுவதற்கு நாம் நேரத்தை அவர்களோடு செலவிட செய்ய வேண்டும். இதற்கு நான் சொல்லும் காரணம், நாம் குடும்பத்தோடு ஒரு நாளாவது கடவுள் முன்னால் உட்கார்ந்து பாடல் பாடுவது அல்லது அவரோட பூஜை செய்வது என்று நாம் வழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். வாரத்திற்கு ஒரு நாள் கண்டிப்பாக இந்த பழக்கத்தை நாம் குழந்தையிலிருந்தே அவர்களுக்கு ஊட்டி வளர்த்தால் எதிர்காலத்தில் ஒரு நல்ல குடிமகனாகவும் நல்ல சமுதாய பொறுப்புள்ளவனாகவும் அவன் வளர்ந்து இந்த சமுதாயத்துக்கு பெரும் தொண்டு ஆற்றுவான் என்பது உறுதி. ஆனால் நாம் இவற்றை எதையுமே செய்வதில்லை. அவனை படி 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 என்றுதான் கூறி கூறிக்கொண்டு ஏதோ மார்க் எடுத்தா போதும், அந்த மார்க்கை நோக்கியே தான் நாம் ஓடிக்கொண்டு இருக்கோம். மார்க் எடுத்து உடனே வேலை கிடைக்காம இருக்கிறாங்க. ஒரு நல்ல குடிமகனை உருவாக்காமல் ஒரு படிப்பு அந்த நோட்டை அப்படியே மனப்பாடம் பண்ணி அப்படியே போயிட்டு பரீட்சை எழுதிட்டு அப்படியே மார்க் வாங்கிட்டு வர ஒரு மனுஷனை தான் நம்ம உருவாக்கி இருக்கிறோம். ஏன்னா நம்ம சொந்தக்காரங்க கிட்ட பேச விடுறதில்ல, அக்கம் பக்கத்து கூட பேச விடுறதில்ல, யாரு கூடயும் தொடர்பு இல்லாம டிவி, போன் இது ரெண்டும் வந்ததுல இருந்து இன்னும் நிறைய மாறிவிட்டது. இந்த குழந்தைகளிடம் இந்த தொலைபே செல்போனை கொடுக்கறத தயவு செய்து குறைச்சிடுங்க. செல்போன் என்பது மிகப்பெரிய கத்தி. டாக்டரிடம் இருந்தால் அந்த கத்தி ஆபரேஷன் செய்து உயிரை காப்பாற்றும். கொலைகாரனிடம் இருந்தால் அந்த கத்தி மற்றவர் உயிரை பறிக்கும் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். முடிந்த அளவு குழந்தைகளிடம் செல்போன் கொடுப்பதை தவிர்த்து விடுங்கள். இது அவர்களுடைய படிப்பு அறிவை வளர்க்கும், பிளஸ் அவர்கள் உடல் திறமையை அதிகப்படுத்தும். மேலும் இப்போது நாம் வாழ்வது கலியுகத்தில் இருக்கிறோம். இந்த கலியுகத்தில் நாம் ஒரு பிள்ளையை பெற்று அவற்றை நல்ல சீர சிறப்பாக வளர்ப்பது என்பது மிகப்பெரிய சவாலாக இருக்கும். ஏனென்றால் நம்மை சுற்றிலும் பல கெட்ட இதுதான் சுத்தி கொண்டிருக்கிறது. நல்ல நிகழ்ச்சி எங்குமே பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட இந்த உலகத்தில் கலியுக அவதாரமாக சத்குருவான சாய்பாபா அவதரித்திருக்கிறார். நாம் அவருடைய பாதத்தை சரணடைந்து நம்முடைய பிள்ளைகளையும் அவர் பாதத்தில் சரணடைய வைத்து விட்டால் போதும், அவருடைய வாழ்க்கை மிகப்பெரிய அற்புதமாக மாறும். அவர்களுக்கு எந்த ஒரு பயமும் இல்லாமல் வாழ்க்கையில் வெற்றி பெறுவார்கள். எந்த ஒரு துன்பமும் இல்லாமல் அவர்கள் அந்த வாழ்க்கையை கடந்து செல்வார்கள். தோல்வி என்பதே அவர்கள் வாழ்க்கையில் வராது. சத்குருவானவர் சாய்பாபா அவர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை தருவார் என்பதுதான் நாம் நமது பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமை. இந்த பொள்ளாச்சி விவகாரத்தில் இவ்வளவு பெரிய கொடுமை நடந்ததற்கு காரணம் அந்த மனித மிருகங்களிடம் கடவுள் நம்பிக்கை கண்டிப்பாக இருந்திருக்காது. கடவுள் கும்பிட்டாலும் அது கடமைக்காக கும்பிட்டு இருப்பார்கள், கடமைக்காக கோயிலுக்கு போயிருப்பார்கள். அப்படி நான் ஒருபோதும் கும்பிடுவதை நான் ஏற்றுக்கொள்ளவே மாட்டேன். ஏனென்றால் எங்களுடைய பிரார்த்தனை மையத்தில் வரும் குழந்தைகளை வந்து பாருங்கள், அழகாக அமர்ந்து கொண்டு அவர்கள் பாடல் பாடுவதையும் பாபாவோடு நெருக்கமாக பேசுவதையும் தெரியும். இங்கு வரும் பிரார்த்தனையில் வரும் இந்த குழந்தைகள் எதிர்காலத்தில் மிகப்பெரிய நல்ல மனிதர்களாக முதலில் உருவாகுவார்கள். பின்னர் எதிர்காலத்தில் இந்த சமுதாயத்தில் அவர்களால் முடிந்த உதவிகளை செய்வார்கள் என்பதை நான் நூறு சதவீதம் எழுதி தர முடியும். காரணம், அவர்களுடைய வளர்ச்சி இங்கிருந்தே தெரியும். நான் சொல்லப்போகும் ஒவ்வொரு வாக்கியத்தையும் அவர்கள் கூர்ந்து கவனிக்கிறார்கள், பாபாவிடம் பேசுகிறார்கள், பாபா அவர்களுக்கு ஏற்றாற்போல் பாபாவும் அவர்களோடு பேசுகிறார்கள். இப்படி குழந்தைகளோடு பாபா பேசும்போது அவர்களுடைய படிப்பு அறிவு தன்னால் வளரும். எந்த ஒரு முடிவும் தெளிவான சிந்தனையில் எடுப்பார்கள். நான் இந்த கலியுகத்தில் வாழ்வது என்பதை நிரூபிக்கும் ஒரு நிகழ்ச்சி எனக்கு மூன்று நாட்களுக்கு முன்னால் ஒரு போன் கால் வந்தது. ஒரு தாயை இரண்டு மகன்கள், பெற்ற தாயை இரண்டு மகன்கள் பார்த்துக்க முடியாம, நோய்வாய்ப்பட்டிருந்த தாயை பார்த்துக்க முடியாமல் விட்டுட்டு போயிருக்கிறாங்க. அந்த கடந்த ஆறு மாதமாக அந்த தாய் எழுந்து நடமாட முடியாமல் அந்த படுக்கை அறையிலேயே படுத்து படுத்து அந்த இயற்கை உபாதைகள் அங்கேயே போய் ஒரே நாற்றம் அடிக்கிறது. அவர்கள் கை காலெல்லாம் புண்ணாக வந்திருக்கிறது. அவர்களை பார்த்துக்க யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சகோதரி எனக்கு போன் பண்ணாங்க. சாய்ராம், அந்த அம்மாவோட மரண அவஸ்தையில இருக்கிறாங்க, அதாவது டாக்டர்கள் கைவிட்டார்கள், இனி அவர்களை காப்பாற்ற முடியாது என்று கைவிட்டு விட்டார்கள். அவர்கள் உயிர் பிரிவது கடந்த ஆறு மாதமாக ரொம்ப சிரமத்துல இருக்கிறாங்க சாய். அவங்க கிட்ட போறதுக்கே எல்லாரும் தயங்குறாங்க. ஏன்னா ஒரே நாத்தமா இருக்கு, அந்த புண்ணுல எல்லாம் பூச்சி பிடிச்சிருச்சா மாதிரி இருக்கு. எனக்கு அவங்கள பார்த்ததுல இருந்து ரொம்ப கவலையா இருக்கு சாய்ராம். நீங்க பாபா கிட்ட வேண்டி அந்த உயிரை எடுத்துட சொல்லுங்க சாய்ராம், இந்த ஒரு மரண வேதனை அவங்களுக்கு வரக்கூடாதுன்னு என்கிட்ட சொல்லும் போது நான் எப்போதுமே எல்லோரும் வாழ வேண்டும் என்று தான் பிரார்த்தனை செய்திருக்கிறேன். ஆனாலும் அந்த சகோதரி கூறியவுடன் எனக்கு ஒரு மனதிற்குள் ஒரு பெரும் துன்பம் வந்தது. பெற்ற தாயை கவனிக்க முடியாமல் இந்த சமுதாயத்தில் வெறும் படுக்கையாக போட்டுவிட்டு அந்த சென்ற அந்த மகன்களை நினைத்து, சாய்நாதா, போதும் அந்த அம்மா இந்த கலியுகத்தில் வாழ்ந்தது, அவர்களுடைய ஆத்மாவை நீ எடுத்துக்கொள், அவர்களுக்கு ஒரு நிம்மதியான ஒரு சந்தோஷமான வாழ்க்கையாவது உன் பாதத்தில் அவர்களை சேர்த்துக்கொள் என்று வேண்டிக் கொண்டேன். பிரார்த்தனை செய்து முடித்து விட்டேன். அடுத்த நாள் காலையில் எனக்கு ஒரு பதினோரு மணிக்கு போன் வந்தது. அந்த சகோதரி போன் செய்தார். உண்மையில் மனதிற்குள் ஒரு மிகப்பெரிய அழுகையும் போராட்டமும் நான் அன்று நடத்தி கொண்டிருந்தேன். அந்த சகோதரி என்னுடன் போன் செய்து, சாய்ராம், அந்த அம்மா காலையில இறந்துட்டாங்க, எனக்கு சொல்லும் போதே ரொம்பவும் வருத்தமா இருக்கு, ஆனாலும் அந்த மரண அவஸ்தையிலிருந்து அவர்கள் விடுதலை கிடைத்ததை நினைத்து நான் சந்தோஷப்படுறேன். அவர்களுக்கு இறுதி சடங்கு செய்வதற்கு கூட அவர்கள் சகோதரிகள் யார், அவர்கள் பிள்ளைகள் யாரும் வரல. அந்த பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாருமே சேர்ந்து தான் நாங்கள் அந்த இறுதி சடங்கு செய்கிறோம் அப்படின்னு சொல்லும் போது என் மனசுக்குள்ள ஒரு வேதனை வந்தது. எல்லோரும் வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை செய்த எனக்கு ஒரு உயிர் போக வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தது மனதுக்குள் நெருடலாக இருந்தது. ஆனாலும் பாபா அந்த பிரார்த்தனை நிறைவேற்றி அந்த ஆத்மாவை தன் பாதத்தில் வைத்துக் கொண்டிருப்பார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. வாழும்போது தான் அவர்களுக்கு ஒரு நிம்மதி இல்லை, இறந்த பின்னாவது அவர்களுடைய நிம்மதியாக அவர்கள் கடவுளோடு இருப்பார்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. ஏன் என்று இதை கூறுகிறேன் என்றால், இந்த கலியுகத்தில் பெற்ற தாயை விட்டு போகக்கூடிய நிலைமையில் இந்த கலியுகம் இருக்கிறது. இவற்றை எல்லாம் மாற வேண்டும் என்றால் நாம் வளர்க்கும் பிள்ளைகளை கடவுள் நம்பிக்கையோடு வளருங்கள். கடவுளை பற்றி சொல்லிக் கொடுங்கள். அவர் நமக்கு எல்லாம் செய்வார், உனக்கு வேண்டியது அனைத்தும் செய்வார் என்றதை அவர்களுக்கு புரிய வைத்து விட்டால் போதும், அவர்கள் மோசமான வாழ்க்கைக்கு போக மாட்டார்கள், நல்ல ஒழுக்கத்துடன் வளருவார்கள் என்பதற்காகத்தான் இந்த பதிவை போடுகிறேன். இனி வரும் காலங்களில் அந்த பொள்ளாச்சி மாதிரி எங்கும் நடக்கக்கூடாது. கடவுளின் ஆசீர்வாதத்தால் எல்லோரும் நல்லா இருக்க வேண்டும், எல்லோரும் சுபிட்சமாக வாழ வேண்டும், எல்லோரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நாம் பிரார்த்தனை செய்வோம். நாம் பிரார்த்தனையின் பலன் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.
சாய்பாபாவை பற்றிய அரிய தகவலை தெரிந்து கொள்ள இந்த சாய் பிரார்த்தனை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஓம் சாய்ராம்.